ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. பகவன் நாராயண அபிமதான ரூப ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய ஷீலாத் கணபத் காத்சே கல்யாண குணங்களாம் பத்மமனாலயாம் பகவதீம் ஸ்ரீயம் தேவீம் நித்யான பாகினீம் நிரபத்யாம் தேவதேவ திவ்ய மகிஷீம் அகில ஜெகன்மாதரம் சன்னியமாரதம் சரண்யமுகம் பிரபத்தியே. நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது பணம் வந்தவுடன் செலவாகிறதா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தென்னை இள நீருக்குள்ளே சேர்ந்திருக்கும் நீர் போல கடின உழைப்புக்கு பிறகு சேரும் பணம் கற்பூரமாய் கரைகிறதா, எதற்கு செலவாகிறது என்று தெரியாமல் செலவு ஏற்படும். இதற்கும் வீட்டின் தென்மேற்கு பகுதிக்கும் நிறைய தொடர்பு உள்ளது. ஒரு வீட்டின் தென்மேற்கு பகுதி படுக்கை அறை மாஸ்டர் பெட்ரூம் ஆக இருந்து குடும்பத் தலைவர் அதில் உறங்குவதும், அதில் தென் தெற்கு மற்றும் மேற்கு பகுதி ஜன்னல்களை மூடி வைப்பதும் பண விரயத்தை தடுக்கும். வீட்டின் எடை அதிகமுள்ள பொருட்களை தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் மேற்கு சார் தெற்கு சார்ந்த பகுதிகளிலும் மேற்கு சார்ந்த பகுதிகளிலும் வைப்பது நன்மை பயக்கும். வடக்கு மற்றும் கிழக்கு ஜன்னல்கள் திறந்து வைப்பது நன்மை பயக்கும். தெற்கு மற்றும் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் நீர்நிலைகள் தெருக்குத்து இருந்தாலும் பண விரயம் சிரமங்கள் ஏற்படும். தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் சற்று மேடாகவும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் சற்று தாழ்ந்தும் இருப்பது பணவரவை மேம்படுத்தும். வீட்டின் தென்மேற்கு பகுதியில் தேக்கில் தேக்கு மரத்தில் செய்யக்கூடிய பெட்டியில், வீட்டோட தென்மேற்கு பகுதியில் தேக்கு மர பெட்டியில் செய்யக்கூடிய பெட்டியில் பணம், நகைகள், டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வச்சிங்கன்னா மேலும் மேலும் விருத்தியாகும். முடியாதவர்கள் சிகப்பு பட்டு துணியில் வச்சு அந்த டாக்குமெண்ட்டு, பணம், நகையெல்லாம் சிகப்பு பட்டு துணியில் வச்சு கட்டி வைக்கலாம். தென்மேற்கில் கழிவறை இருந்தால் பணம் தங்காது. வீட்டின் தலைவாசல் உட்புறம் நின்று கொண்டிருக்கும் மகாலட்சுமி, படத்தில் காட்டியிருக்க மாதிரி மகாலட்சுமி வீட்டின் உள்பகுதியில், நம்ம உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் போகும்போது வீட்டினோட நிலைவாசலில் உள்பகுதியில் நடு நிலைவாசல் பகுதியில் மாட்டி வச்சுட்டு அந்த படத்தை வந்து வெளியில் போகும்போது குடும்பத் தலைவர் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் தொட்டு நல்லா வணங்கி கும்பிட்டுட்டு போக செல்வம் சேரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.